இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில பொதுச் செயலாளர் முகமது அபுபக்கர் தலைமையில் திருப்பூரில் நேற்று கட்சி நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. வடக்கு மாவட்ட தலைவர் சையத் முஸ்தபா முன்னிலை வகித்தார். இளைஞரணி மாநில தலைவர் முகமது யூனுஸ் உள்ளிட்டவர்கள் உடனிருந்தனர். பின்னர் மாநில பொதுச் செயலாளர் முகமது அபுபக்கர் நிருபர்களிடம் கூறியதாவது: தமிழகத்தில் உள்ள பள்ளிவாசல்களின் ஜமாத் மாநில மாநாடு வருகிற ஜனவரி மாதம் 28ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் நடக்கிறது. தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தலைமையில் நடக்கும் இந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பங்கேற்று பேசுகிறார். இந்த மாநாட்டில் தமிழ்நாட்டில் உள்ள 7000க்கும் மேற்பட்ட ஜமாத் நிர்வாகிகள் பங்கேற்பார்கள். இந்தியாவில் முஸ்லிம் மக்கள் சந்திக்கும் பிரச்சினைகள், வருகிற சட்டமன்ற தேர்தலில் பணியாற்றுவது குறித்த முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்படும். வருகிற 19ஆம் தேதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் மாநில செயற்குழு கூட்டம் நடக்கிறது. இந்த கூட்டத்தில் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணி குறித்து தகவல்களை பரிமாற உள்ளோம். வாக்காளர் திருத்தப் பணி முறையாக நடக்கிறதா என்று எங்கள் நிர்வாகிகளிடம் கருத்து கேட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து அறிவிக்க உள்ளோம். குறைந்த காலத்தில் வாக்காளர் திருத்தப் பணி தொடங்கப்பட்டுள்ளது. வாக்காளர் திருத்தப் பணியில் குடியுரிமை தொடர்பாக சில கேள்விகள் கேட்கப்பட்டு இருப்பதுதான் குழப்பமான சூழ்நிலை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அலுவலர்கள் பற்றாக்குறை, குறைந்த கால அவகாசத்துக்குள் இந்த பணியை எப்படி செய்ய முடியும் என்பதே கேள்வி. படிவத்தில் பெற்றோரின் ஆவணங்களை, தகவல்களை அனைவராலும் எப்படி சமர்ப்பிக்க முடியும்? பல்வேறு குளறுபடிகள் நிலவுகிறது. குடியுரிமை குறித்து கேள்வி கேட்கக்கூடாது. இந்திய தேர்தல் ஆணையத்தில் எந்தவித குறுக்கீடும் இருக்கக்கூடாது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்களை உடனடியாக கைது செய்து கடுமையான தண்டனை வழங்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். மாவட்ட செயலாளர் இப்ராஹிம், சுதந்திர தொழிலாளர் யூனியன் மாநில செயலாளர் ஹபீபுர் ரகுமான், வர்த்தக அணி மாநில பொதுச் செயலாளர் நூர்சட் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.